Hi hello friends, welcome back Tuty Birds World. இன்றைக்கி வீடியோ நம்ம வந்து என்ன டாபிக் போடலான்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னா, ப்ரோ எக்கு வைக்கல, எக்கு வச்சு முட்டையெல்லாம் தள்ளி விடுது, அதாவது பஜ்ஜீஸ் தான், என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. நிறைய பேர் மனசுக்குள்ளேயும் இருக்கும், சொல்ல முடியாமல் இருப்பீங்க. அந்த அந்த பிரச்சனை தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பத்து டிப்ஸ் நான் வந்து சொல்ல போகிறேன். அந்த பத்து டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், ஓரளவுக்கு வந்து பேட்ஸ் க்யூர் ஆயிரும். எந்த பத்து டிப்ஸ் அப்படின்னு நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும். வீடியோ முடிஞ்ச ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பேட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்கு எதுக்கு வைக்கல, இல்லைனா எக்கு வச்சு எக்கை வெளியில் தள்ளி விடுது பானையிலேருந்து, அப்படி இல்லைனா சிக்கு ஏச்சாவே சிக்கு பானையில் இறக்குது, இல்லைனா சிக்கே ஏச்சாக மடக்கி பேட்ஸ் கலைஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்குமே இந்த பத்து டிப்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மொதல் டிப்ஸை வந்து நம்ம என்னென்னு முதல்ல பார்த்துலாம். மொதல் டிப்ஸ்னாலே உங்களுக்கே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் தான் நினைக்கிறேன். அதாவது பேட்ஸோட ஏஜ் தான். நம்ம நீங்கள் வந்து பேட்ஸ் வளர்க்க ஆசைப்படுறீங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செமி அடல்ட்டு சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. செமி அடல்ட்னா என்னென்னு சில பேர்த்துக்கு தெரியாது. செமி அடல்ட்னா என்னென்னா பேட்ஸோட சிக்கு, அதாவது இறங்குன சிக்கு, பானையிலேருந்து இறங்குன சிக்கு பேர் தான் செமி அடல்ட்டு. நம்ம வந்து செமி அடல்ட்டை பற்றி கண்டிப்பாக நான் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுற சீக்கிரமே. செமி அடல்ட்டா அடல்ட்டான்னு உங்களுக்கு முதல்ல பார்க்க தெரியணும். அப்போ தான் நீங்கள் வந்து ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ண முடியும். அடல்ட்டாக வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அது வந்து ப்ரீடிங் நிறைய பிரச்சனை பண்ணும். அதனால் நீங்கள் ப்ரீடர்கிட்ட மோஸ்ட்லி ப்ரீடர்கிட்ட வந்து செமி அடல்ட்டாக கிடைக்கும். அதனால் நீங்கள் செமி அடல்ட் வந்து சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து செமி அடல்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். பேட்ஸோட ஏஜ் தான் ஃபஸ்ட்டு டாப்பிக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பானை, அதாவது பானை வந்து யூஸ் பண்ணலாமா இல்லை ப்ரீடிங் பாக்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். அதான் வந்து செகண்ட் டாப்பிக்கும். அதாவது நம்ம ப்ரீடிங் வந்து சில பேர் என்னென்னா பானையில் ப்ரீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சில பேர் ப்ரீடிங் பாக்ஸ் வந்து ப்ரீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ என் நிலமை என்னென்னா, பாக்ஸ் வந்து ஒரு பாக்ஸே நூறுரூவா அந்த சம்திங் வரும். ஆனால் பானை பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ரேஞ்சிலே கிடச்சிரும். அதனால் நான் வந்து சூஸ் பண்ணது பானை தான். அமௌண்ட்டும் கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு பெஸ்ட்டாக ரிசல்ட்டும் கொடுத்துட்ருக்கு இது வரைக்குமே. நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்திருந்தால் உங்களுக்கே தெரிஞ்சுக்கும் தான் நினைக்கிறேன். நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ எல்லாம் சுவாரஸ்யமாக இருக்கும். ப்ரீடிங் வீடியோ எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன் நம்ம சேனலில். அதனால் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம வந்து பாட் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். பட் நீங்கள் வந்து பைசா போட்டு நீங்கள் ப்ரீடிங் பாக்ஸ் ரெடி பண்ணுறதுனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ப்ரீடிங் பாக்ஸ். ஆனால் ரிசல்ட் ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி தான் கொடுக்க போகுது எனக்கு தெரிஞ்சு. பானையும் ஓரளவுக்கு, பானை வந்து எப்படின்னா குளிர் ஹீட்டு எல்லாத்துக்குமே தகுந்த மாதிரி பானை வந்து தகுந்தாப்பில் மாறிக்கிறோம். ஆனால் ப்ரீடிங் பாக்ஸ் அப்படி இல்லை, ஹீட்டுக்கு வந்து ஒரு விதமாக இருக்கும், கூலிங்க்கில் ஒரு விதமாக இருக்கும். அதனால் ப்ரீடிங் பாக்ஸ் வந்து நான் வந்து யூஸ் பண்ணதே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு டைம் யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் இன்னும் வரைக்கும் ஆச்சு பானையில் தான் நம்ம வந்து ப்ரீடிங்கே போயிட்டுருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் உங்களுக்கே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் நான் வந்து பானை தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நீங்களும் பானையை கட்டி பெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த மூணாவது டாபிக் பண்ணிடலாம்.
மூணாவது டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெட் ஷாப்பில் பேர்டு வாங்கலாமா இல்லை ப்ரீடர்ட்டாக பேர்ட்ஸ் வாங்கலாமா அப்படின்னா மூணாவது டாபிக்கு. நான் அதாவது உங்களுக்கே தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு. பெட் ஷாப்பில் வாங்குறதுக்கும் ப்ரீடர்கிட்ட வாங்குறதுக்கும் நிறையாவே டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் பெட் ஷாப்பில் போய் ஒரு ரெண்டு ஜோடி வேணும்னு கேட்டிங்கனாலே நார்மலாக அவங்க பிடிச்சி கொடுத்துருவாங்க, இதான் தம்பி ஒரு ஜோடி அப்படின்னு. நீங்கள் வளர்க்க தெரியாதவங்க ஸ்டார்டிங் நீங்கள் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா இதான் தம்பி ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிடிச்சி கொடுத்துருவாங்க. ஏன்னா என் அனுபவம் அதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் ஸ்டார்டிங் வளர்த்தும் போது இதே மாதிரி தான் பெட் ஷாப்பில் பண்ணாங்க. நான் வந்து ஒரு அஞ்சு ஜோடி வாங்கினனால தான் எனக்கு ரெண்டு ஜோடி செட் ஆச்சு. அதனால் பெட் ஷாப்பில் ஒரு ஜோடி ரெண்டு ஜோடினா கண்டிப்பாக வாங்காதீங்க. நீங்கள் ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி தான் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா ப்ரீடர் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் எப்படியும் ப்ரீடர் இருக்கும், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு எப்படியும் கண்டிப்பாக ப்ரீடர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெட் ஷாப்பு பெட் ஷாப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு பேர் நீங்கள் செமிடல்ட்டாக வாங்குறீங்க அப்படின்னா செமிடல்ட் தெரிஞ்ச ஒரு ஆளை நீங்கள் கூட்டு போய் எடுக்கலாம். இல்லைனா ஒரு ப்ரீடர் ஆல்ரெடி இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கூட்டு போய் நீங்கள் அடல்ட் பேரை வந்து பெட் ஷாப்பில் சூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. பட் வந்து பெட் ஷாப்பில் நீங்கள் சூஸ் பண்ணுறதே ஓரளவுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் ப்ரீடர்கிட்ட சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா ப்ரீடர்கிட்ட செட் ஆகாத பேட்ஸை தான் பெட் ஷாப்பில் போய் சேல்ஸ் பண்ணுவாங்க. அது போக செமி அடல்ட் ஒன்று ரெண்டு பேர் சேல்ஸ் பண்ணுவாங்க. பட் அது வந்து கிடைக்கிறது ரேர் தான். அதனால் நீங்கள் ப்ரீடர்கிட்ட வாங்குறது தான் பெஸ்ட்டு. அதுக்கடுத்த நாலாவது டாபிக் என்னென்னு பார்த்துடலாம். நாலாவது டாபிக்னா கேஜியில் வந்து என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்றதான் நாலாவது டாபிக்கு. கட்டில் பிஸ் போகணும், அதாவது நம்ம கடல் நுரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கனவா ஓடு, அது வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லா கேஜிலையுமே இருக்கணும். கனவா ஓடுனா என்னென்னு சில பேருக்கு தெரியாமல் இருப்பீங்க. நான் அதுக்காண்டி தனியாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். கனவோட பற்றி வந்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து நம்ம முட்டை வந்து போடுற, அதாவது பஜ்ஜீஸ் வந்து எக் வைக்கிறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கனவோடு தான் ஹெல்ப் பண்ணும். முட்டை வந்து குவாலிட்டியாக இருக்கிறக்காண்டி தான் அந்த கனவோடு நம்ம வந்து கால்சியம் சத்துக்காண்டி கொடுக்குறோம். அதனால அந்த கனவா ஓடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபுட்டு, அந்த ரெண்டுமே டெய்லி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வாட்டர்லாம் க்யூராக தான் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் நாலாவது டிப்ஸு. அதுக்கடுத்து அஞ்சாவது டிப்ஸு பார்த்துடலாம். அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ஃபுட்டு தான். அதாவது ப்ரீடிங்க்குன்னு தனியாக ஃபுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்காதீங்க, கண்டிப்பாக இருக்குது. தினை வந்து நம்ம நார்மலாக எல்லா டேஸுமே நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கோம் நம்ம ஃபார்மில். தினை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேஜில் இருக்கணும். அது போக ப்ரீடிங் ஃபுட்டு என்னென்னா பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பாசி பயிறுன்னு சில இடத்துல சொல்லுவாங்க, பச்சை பயிறுன்னு சில இடத்துல சொல்லுவாங்க. அந்த பச்சை பயிரை வந்து நல்லா ஊற வச்சு ஒரு நாள் கழித்து வந்து நம்ம எடுத்து அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேட்ஸுக்கு ஃபீட் பண்ணுவோம். அது வந்து நல்லா ஃபீட் எடுத்துக்கிறோம். அந்த பச்சை பயிரில் ப்ரீடிங்க்கு தகுந்தாமல எல்லா இதுவுமே அந்த சத்துமே அந்த பச்சை பயிரில் இருக்குது. அதனால் பச்சை பயிர் வந்து ப்ரீடிங் ஃபுட்டாக வந்து நம்ம பேட்ஸுக்கு வந்து வச்சுருக்கோம். நீங்கள் பேர் வாங்கிட்டீங்க அப்படின்னா செமி அடல்ட்டாக வாங்கினா பச்சை பயிர் வச்சு பழகுனீங்கன்னா உடனே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். இல்லை நீங்கள் அடல்ட்டாக வந்து பெட் ஷாப்பில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் பச்சை பயிறு அண்டு கோதுமைலாம் ரெகுலராக நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னா அது வந்து கூடிய சீக்கிரமே அது வந்து ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஒன் டைம் டூ டைம் வந்து அது வந்து ஃபீட் எடுத்துக்காது. நீங்கள் வந்து நம்ம தினையை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு, இப்போ காலையிலே தினையை ரிமூவ் பண்ணிவிட்டு மத்தியானம் போல் நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா ஃபுட்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக பேர்டு வந்து ஃபீட் எடுத்துக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஆறாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஆறாவது டிப்ஸ் நம்ம இந்த வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள். இந்த குச்சி தான், அதாவது இந்த பேட்ஸு கேஜில் இருக்கிற குச்சி தான். ஏன்னா அந்த குச்சியில் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்காதீங்க. குச்சியில் மெயினான பாயிண்ட்டே இருக்குது. ஏன்னா அந்த பேட்ஸ் வந்து ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணச்சுல அந்த குச்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நான் வந்து நம்ம ஃபார்மில் எல்லாமே யூஸ் பண்ணுறது மூங்கில் குச்சி தான். மூங்கில் குச்சி வந்து ரொம்ப ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பெஸ்ட்டு. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் கிடைக்கிற அந்த வேப்பங்குச்சி அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். பட் இந்த உருண்டை சைஸில் இருக்கிற மாதிரி குச்சி எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். எதுக்காண்டி அப்படி சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, அந்த உருண்டை சைஸ் குச்சினா ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆகச்சில ஃபீமேல் நிற்கச்சில மேல் வந்து மேட் ஆகாது ஃபுல்லாகவே. ஏன்னா அது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், வலிக்கி வலிக்கி விட்ருவோம் அந்த குச்சி. அதனால நம்ம வந்து ஃபுல்லாகவே இந்த மூங்கில் குச்சி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். மூங்கில் குச்சினா அந்த பேட்ஸ் வந்து நம்ம காலை வச்சு பிடிச்சிக்கிறதுக்கு நல்ல ஒரு தோதாக இருக்கும். அதே மாதிரி ஸ்லிப் ஆகாது. அதனால மேட்டிங் வந்து ப்ராசஸ் கரெக்டாக நடக்கும். அதனால தான் நம்ம ப்ரீடிங்க்கு வந்து குச்சி வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், மூங்கில் குச்சி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது டிப்ஸு. ஏழாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஏழாவது டிப்ஸ் என்னென்னா, சில பேர் வீட்டில் வந்து டாக்ஸ் வளர்த்துட்டு இருப்பீங்க, சில பேர் வீட்டில் வந்து கேட்ஸ் வளர்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி டாக் அண்ட் கேட்ஸ் இருக்கிற வீட்டில் வந்து பேட்ஸ் இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து டாக் நல்லா பெரிய சைஸில் இருக்கும், நீங்கள் வந்து பேட்ஸ் வளர்க்க ஆசைப்பட்டு நீங்கள் பேட்ஸ் வாங்கியிருப்பீங்க. அந்த பேட்ஸ் வாங்கின ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அந்த டாகாக இருக்கட்டும் கேட்டாக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப அந்த பேட்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணச்சுல நீங்கள் வந்து பேட்ஸை வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பெட்டை வந்து கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ஸு கிட்டக்க போய் நாயெல்லாம் கூட்டி போய் நல்லா பழக்கம் காட்டி விட்டாலே அதுக்கடுத்து அந்த டாக் வந்து தொல்லை பண்ணாது. அந்த பேட்ஸை நம்ம நம்ம இடம் தான், நம்ம கூட தான் இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆயிரும். கேட்டு நிறைய பேர் பேட்ஸ் வளர்க்குறவங்க கேட்டும் வளர்த்துட்டு இருக்காங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், நிறைய பேர் கேட்டும் வளர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வளர்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு பாசம் காட்டி வளர்த்துட்டு இருக்காங்க. அதாவது கேட்டுட்டு போய் இதான் நம்ம பேட்ஸு, இதை ஒன்றும் பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு அது அஞ்சறிவு தான், பட் இருந்தாலும் அது வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்ம இல்லாத டைம் வந்து கேட் வந்து பேட்ஸ் அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கேட் எட்டாத அளவுக்கு ஓரளவுக்கு தெளிவாக வந்து பேட்ஸை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனாலேயே வந்து பேட்ஸ் வந்து ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணாது. அதுக்கடுத்து எட்டாவது டிப்பு பார்த்துடலாம். எட்டாவது டிப்ஸ் என்னென்னா, கேஜி கேஜி வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல வைக்கணும் ஒழுங்கா. இப்போ சில பேர் அழகுக்கு வளர்க்குறவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு கேஜி வாங்குவாங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேர் போடுவாங்க, வீட்டில் ஒரே இடத்துல வச்சுருவாங்க. பட் நம்ம ப்ரீடிங்க்கு வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தான் கேட் அண்ட் டாக் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, வீட்டுக்கு வெளியில் வச்சுருப்பாங்க கேஜை. நைட் ஆனால் வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு போய் வைக்கிறது, இல்லைனா அந்த செவுத்துல தொங்க விடுறது, அந்த மாதிரி கேஜை வந்து பிளேஸ் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறது. அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா பேட்ஸ் வந்து சுத்தமாக அந்த பானைக்குள்ளேயே போகாது. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும் நான் சொல்கிற டிப்ஸ்லாம் உண்மை தான் அப்படின்ட்டு. நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேட்ஸ் வளர்க்கிங்க அப்படின்னா கேஜ் வந்து ஒரே இடத்துல வச்சு பழகிக்கோங்க. ஏன்னா ஒரே இடத்துல வச்சா தான் அது வந்து ப்ரீடிங் நம்ம வந்து சேஃபாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அது வந்து புரிஞ்சுக்கிறோம் பேட்ஸு. அதனால் ஒரே இடத்துல வச்சு வந்து கேஜை வந்து வச்சு ப்ரீட் பண்ணுங்கள், கரெக்டாக ப்ரீடிங் ஆகும். அதுக்கடுத்து ஒன்பதாவது டிப்ஸ் பார்த்துடலாம். ஒன்பதாவது டிப்ஸ் என்னென்னா, பேட்ஸை வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருக்கிறது, அதாவது பேட்ஸை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறது என்னன்னு தெரியும் ஆல்ரெடி. வீட்டில் குட்டிஸ் இருப்பாங்க, இல்லைனா சில பேர் பக்கத்து வீட்டில் குட்டிஸ் இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ வீட்டுக்கு வந்தாலே என்ன செய்வாங்கன்னா, ஒரு கம்பு குச்சி எடுத்து பேட்ஸை வந்து அப்படி குத்தி குத்தி விளாடுவாங்க. பட் இல்லைனா நம்ம ஏதாட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போகும்போதோ வரும்போதோ அந்த பேட்ஸ் கேஜி இடைஞ்சலா வச்சுருந்தோம்னா அந்த தட்டிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி போகிற மாதிரி இருந்தாலும் அது வந்து பேட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கலைஞ்சி போயிடும். அந்த கலைஞ்சி போயிட்டுனா அதுவும் ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆகாத ஒரு காரணமாக இருக்கும். அதனால் பேட்ஸை வந்து ஒரு கேஜி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஃபிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாரம் வாரம் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா பத்தாவது டிப்ஸு, ஃபைனல் டிப்ஸ் பார்த்துலாம். ஃபைனல் டிப்ஸ் என்னென்னு உங்களுக்கே தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். பேட்ஸை வந்து நம்ம கேர் பண்ணிக்கிறது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான். பேட்ஸ் வளர்க்கிங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க, அக்கறையாக பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து உங்கள்கிட்ட பாசமாக ரிசல்ட் கொடுப்பாங்க. என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அதனால் பேட்ஸை நல்லா வந்து கேர் பண்ணிக்கோங்க, நல்லா வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அவங்க வந்து ரிசல்ட் கொடுப்பாங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் வீடியோ பார்க்கிங்கன்னு எனக்கு தெரியல சுத்தமாக. வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பேட்ஸை பற்றி. அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் தொட்டு ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சீக்கிரமே நம்ம வந்து அடுத்த வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.